Hi friends, welcome to Ranjana Sweet Home. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் பார்க்குறவங்களுக்கு தெரியாது, நாங்கள் இங்கே Africa ல Cameroon ங்கிற கண்ட்ரில துவாலாங்கிற சிட்டில இருக்கோம். இங்க இருந்து Africa பத்தின நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம ரஞ்சனா ஸ்வீட் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாம பார்க்க முடியும்.
நம்ம லாஸ்ட்டாக போட்டிருந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோலையே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நோட் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர், மேடம் ஜாக் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்காங்க, முன்னாடி இருந்த மாதிரி அவங்க ஃபேஸில் சிரிப்பே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்ன ரீசன்னு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேடம் ஜாக் கூட எடுக்கிற கடைசி வீடியோ இதுவாக தான் இருக்கும் மேபி நினைக்கிறேன். ஏன்னா மேடம் ஜாக் வந்து இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஒர்க் பண்ண போகிறது இல்லை. நிறைய பேருக்கு ஷாக்கிங்காக இருக்கும். எனக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அவங்கள வேலைக்கு வரமாட்டாங்கன்னு சொல்றது வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை. அவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எந்த வேலையுமே வந்து நான் சொல்லி செய்யணும்னு அவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அவங்களுக்குள்ள வேலை என்னென்ன இருக்கோ கடை கடைன்னு செஞ்சுட்டே இருப்பாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் காலி ஆனால் கூட இதை செய்யுங்க நான் சொல்லவே மாட்டேன். காலியாக போகுதுன்னு அதை அவங்களே பார்த்துட்டு அவங்களே ரெடி பண்ணி வச்சிருவாங்க. அதே மாதிரி சம்டைம்ஸ் மாவு காலி ஆகும்போது கூட மேடம் நான் ஊற வச்சிருவா மாவு அரைக்கிறதுக்குன்னு கேட்பாங்க. ஸோ நான் வந்து சொல்லி தான் செய்யணும்னு எதுவுமே இல்லை, அவங்களே வந்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதனால எனக்கு வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு மேடம் இருக்கும்போது. இப்போ வந்து மேடம் விக்கி வந்திருக்காங்க நம்ம கூட. அவங்களுக்கு வந்து ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கே வந்து புதுசு. இது இதுக்கு முன்னாடி வீட்டு வேலைக்கு போனதில்லை. அவங்க கம்பெனில கிளீனிங் ஒர்க் தான் பண் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றுமே நம்ம வந்து சொல்லி சொல்லி தான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ இப்போதான் கொஞ்சம் ஓரளவுக்கு பழகியிருக்காங்க. ஸோ வந்து எனக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக இருக்குது அவங்க கூட. இப்போது கொஞ்சம் இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனாதான் அவங்களுக்கும் கொஞ்சம் பழகும். புதுசு தானே, அவங்களுக்கும் தெரியலை. ஸோ ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
மேடம் வந்து ஊர்லேருந்து வந்ததுமே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போவே இந்த மேட்ரை என்கிட்ட சொல்லிட்டாங்க. நான் தான் வந்து அவங்கள ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வீடியோ போடுறதுக்காக நம்ம போஸ்ட்டு போட்டு நிறைய பேர் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வீடியோக்காக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஆன்சர் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்காது, அதுக்காக எனக்காக ஒரே ஒரு நாள் மட்டும் வர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தான் இன்னொரு நாள் அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது நான் வரேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த வீடியோ எடுக்கும்போதே சேர்த்து இந்த என்ன ரீசன் அவங்க ஏன் வரமாட்டாங்கன்னு சொல்லிடலாம், அதையுமே எக்ஸ்பிளைன் பண்ணணும் உங்களுக்காக அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் அது கூடவே சேர்த்து நான் இதையும் எடுத்துட்டேன் அன்னைக்கே.
மேடம் ஜாக் வந்து ஏன் வரமாட்டாங்க அப்படின்னா, மேடம் ஜாக் வந்து இப்போ லீவுக்கு போ போயிருந்தாங்க இல்லையா, ஒன் மந்த் அவங்க அப்பா கூட இருக்க போயிருந்தாங்க இல்லையா. ஸோ அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க வயிற்றுல. ஸோ அவங்கள கேர் பண்ணிக்கிறதுக்கு அங்கே ஆள் இல்லை, தனியாக இருக்காங்க. ஸோ அடிக்கடி வந்து கிராமத்துக்கு போகிறதுக்கும் வர்றதுக்குமா இருக்கணும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நான் போக வேண்டியிருக்கும், வர வேண்டியிருக்கும். அதனால வந்து எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு சரி வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நம்ம வேற வழி இல்லாமல் அவங்கள வந்து விட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு சில நாள் நான் போனால் பதினஞ்சு நாள் கூட ஆகும். சம்டைம்ஸ் நான் வர முடியாது, நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அந்த நாளுக்கெலாம். அதனால வந்து இவங்க மேடம் விக்கியே இங்கே வேலை பார்க்கட்டும், நான் வந்து அதை அடுத்து எப்போ வர முடியும்னு எனக்கு தெரியலை, போகணும் திருப்பி வரணும். ஏன்னா குழந்தைங்க இங்கே படிக்கிறாங்க. ஸோ அவங்களையும் பார்க்கணும் இவங்களையும் பார்க்கணும். அவங்க ஹஸ்பண்ட் தான் இங்கே இருக்காங்க இப்போது. அதனால வர முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், எப்படியாவது வர பாருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா மேடம்க்கு வந்து நல்லா கேமரா பிடிக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருந்தேன். வெளியே கூட்டிகிட்டு போனாலும் என்னை வந்து சேஃபாக கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துடுவாங்க. எனக்கு வந்து ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப நம்பிக்கையுள்ள ஆளாக இருந்தாங்க. நான் எங்கே போனாலுமே மேடமை நம்பி வீட்டு சாவி கொடுத்துட்டு போவேன். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அவங்க சொல்லும்போது.
How do
How do you feel to leave from?
Very bad, madam. I told you I'm really feeling bad because I've already been used to with you the way, yeah.
Yes
So the one problem that I don't have a choice. If I don't do that, you know my situation I'm holding now.
yes yes yes.
So that is what made me I'm living here. I'm not really feeling fine, madam. Truly, yes.
<laughs> எனக்கு அன்னைக்கு அவங்க சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஊர்ல இருந்து வந்தவொடனே சொன்னாங்க, நீங்க வாங்க வாங்கன்னு சொல்லியிருந்தேன். லேட்டா தான் வந்தாங்க. என்னன்னு தெரியல, ஏன் வேலைக்கு வர டைமுக்கு வரல அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். அப்புறம் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்கு, அதனால நான் இங்க ஒர்க் பண்ண முடியாது, ஊருக்கு போறதும் வரதுமா இருக்கணும், உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்காது அப்படின்னு சொல்லி. சரி ஓகே பரவாயில்ல, எப்படியாவது இவங்க கூட அடாப்ட் பண்ணிக்கோங்க புது மேடம் விக்கி கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நமக்கு இவ்வளோ நாள் கூடவே இருந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட் மெய்டு மாதிரி ட்ரீட் பண்ணலை நான் அவங்கள ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். வெளியே கூட்டிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக போயிட்டு நடந்தே போயிட்டு நடந்தே வருவோம். என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சால் கூட திட்டுவாங்க, எதுக்கு நடந்து போறீங்க, டாக்ஸி பிடிச்சி போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் பக்கத்துல தான் இருக்கு. இந்த ரோடுக்கு போனால் அந்த சைடு ஒரு மார்க்கெட் இருக்கு, அங்கே போய் வீடியோ எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு இந்த சைடு போனால் ஒரு மார்க்கெட் இருக்கு, அங்கே நடந்தே போவோம், வீடியோ எடுத்துட்டு வருவோம், ஜாலியாக பேசிட்டே போவோம் வருவோம். ஸோ அந்த மாதிரி இருந்தனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டாங்களா. ஸோ இப்போ அவங்க போகிறாங்கன்னொடனே என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வேற என்ன பண்ணுறது, அவங்களோட சுச்சுவேஷன் நம்ம வேற எதுவும் சொல்ல முடியாது. அவங்களோட வீட்டு பெரியவங்களும் அவங்கள தானே பார்த்துக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கும் நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு. ஸோ அதனால மேடம் ஜாக் வந்து இதுக்கு மேலே வீடியோவில் வருவாங்களான்னு தெரியல. ஆனால் எப்போவாவது நான் இங்கே வரும்போது நீங்கள் ஏதாவது ஹெல்ப் கேட்டிங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்து பண்ணி தரேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படிங்கிறத.
Thank you for everyone. I miss you so much. It will not be every day, but once in a time, my madam will call me. I will talk to you people. Thank you very much. <laughs> Yeah.
Okay, when you have time please come and visit us.
Mm, no problem, madam. No problem.
And the babies also missing you.
<laughs> Really. <laughs> I'm also missing them now.
<laughs> Okay friends, இதுதான் நான் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னது.
<laughs> Mm, thank you.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இனி நம்ம மேடம் ஜாக்கை வந்து எப்போ பார்க்க போகிறோம்னு தெரியலை. சீக்கிரமே வந்து அவங்க திருப்பி இங்கே வரும்போது இன்னொரு வீடியோ ஏதாவது எடுக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் அவங்கள வச்சு. ஓகேவா? நீங்கள் கேட்ட மாதிரி அவங்களுக்கு சாரீ லுக்கில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னொரு நாள் அதுக்கு பிளான் பண்ணி அவங்க எப்போ அவைலபிளாக இருக்காங்களோ அந்த டைமில் அதே மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, சரி, பாய் பாய்.
Bye. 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 <laughs>
இது நம்மளோட தீபாவளி செலிப்ரேஷன் அப்போது மேடம் ஜாக் ஆடின டான்ஸு. அந்த வீடியோவில் இதை ஆட் பண்ணியிருந்தேனான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. சரி, இதில் ஆட் பண்ணி விடுவோம் அப்படிங்கிறதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ ஹாப்பியாக அப்போ டான்ஸ் ஆடியிருக்காங்கன்னு பாருங்கள்.